முருகனை வழிபடாதவர்கள் யாரும் இல்லை. எல்லா கட்சிகளிலும் முருக பக்தர்கள் உண்டு. அனைத்து கட்சி தோழர்களும் முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் யாரும் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. எங்களுக்காக மாநாடு நடத்துங்கள் என்று எந்த கட்சியை சார்ந்த முருக பக்தர்களும் கோரிக்கை வைக்கவில்லை.
நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல. நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன், அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும். நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்வேன், நான் இந்துவா தான் செத்து போவேன், அதான் என் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசுலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீர்ல. வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்லை. ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார். அந்த படத்துல வைஷ்ணவ தேவி கோவில் காமிப்பான். போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க. டம்முன்னு தேங்காய் உடைச்சோடனே ஒரு ஐம்பது போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துடுவாங்க, ஏதோ குண்டு வெடிச்சிருச்சு அப்படின்னு. தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி. அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியா போக முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லை என்றுதான காரணம். அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர, இந்து முன்னணியை தவிர, ஆர் எஸ் எஸ் இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான், இந்துக்கள் டாஸ்மாக் சாராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான், இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம உறுதிமொழி எடுப்போங்க, இந்து இந்துன்னு நினைச்சு ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும்.
ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடேன். ஆனா எழுபத்தஞ்சு வருஷமா தானே இந்த நாசமா போன இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே. ஜாதிக்கு ஓட்டு போட்ட, கட்சிக்கு ஓட்டு போட்ட, சின்னத்துக்கு ஓட்டு போட்ட, சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட, சின்னத்தனமா ஓட்டு போட்ட, ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்ட, நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்ட. இந்துக்காக, இந்து தர்மத்துக்காக, இந்த முருகனுக்காக, இந்த அரோகராக்காக, இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ. ஒரு தடவை ஓட்டு போடு. ஏன் போட மாட்டியா நீ? இது ஓன் தர்மம் இல்லையா? அது என்ன இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா? இது ஓன் தர்மம் இல்லையா? ஓன் முருகன் இல்லையா? ஓன் அரோகரா இல்லையா? ஓன் காவடி இல்லையா? அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி. அதுக்கு தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றோம். ஓட்டு போடுங்க. இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல. விவேகானந்தர் சிக்காகோலே சொல்றார். சிக்காகோல கேட்கிறாங்க, இந்து மதத்தில் சகிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. விவேகானந்தர் பதில் சொல்றார், அமெரிக்கால இந்து மதம் சகிப்புத்தன்மை அற்ற மதம்ங்கிறார். சகிப்புத்தன்மை இல்லாத மதம் இந்து மதம். கேட்கிறவங்க ஆச்சரியம், எப்படிங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு வெளிப்படையா மைக்கில் பேசுறீங்களே, ஆன் ரெக்கார்டு சொல்றீங்களே, எங்ககிட்ட டாலரன்ஸ் இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, முதல்ல நீ சகிப்புத்தன்மைனா என்னன்னு அதுக்கு வரையறைய சொல்லு, டிஃபைன் பண்ணு அப்படிங்கிறார். சகிப்புத்தன்மைனா என்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது தான் சகிப்புத்தன்மை. அப்படித்தானப்பா? வீட்டில் சமையல் நல்லா இல்லை, வாயில் வச்சாலே உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, புளிக்குது, ஆனாலும் சூப்பர்மா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், சகிச்சுக்கிறோம் சாப்பாட்டை. கையில் ஒரு பெரிய ஆறாத காயம் இருக்குது, வலிக்குது, சீல் கட்டியிருக்கு, அந்த வலியை நான் சகிச்சுக்கிறேன். எனக்கு பிடிக்கல இந்த காயம் இருக்கிற, சீக்கிரம் ஆறணும்னு நினைக்கிறேன், அந்த காயம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சகிச்சுக்கிறேன். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள்லாம் சகிச்சுக்கிறீங்க, வேற வழி இல்லை. அர்ஜுன சம்பத் பேசுகிற வரைக்கும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கேன், சகிச்சுக்கிறான். இதுதான் சகிப்புத்தன்மை. எனக்கு அதை பிடிக்கவில்லை, நான் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. இந்து மதத்தில் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இல்லை. இந்த நாட்டில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அந்த மதங்கள் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இந்து மதத்தில் இல்லை. அது இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அத்துணை மதங்களையும் நாங்கள் ஏற்று கொண்டாடுகிற மதம் இந்து தர்மம். அதனால இது சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பெருந்தன்மைன்னு சொல்றார். அதனால தான் சொல்றேன், இந்து சக்தியோ இந்து பக்தியோ எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எல்லா ஜாதிகளையும் ஒன்றிணைப்பது. இந்து முஸ்லீம் ஒற்றுமைனா செக்குலர், இந்து ஒற்றுமைனா கம்யூனல், அப்படி இல்லை. எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது செக்குலரோ, இந்து ஒற்றுமை என்பதும் செக்குலர் தான். அதுவும் ஆன்மீகம் தான். செக்குலர்ன்றதை விட அதுவும் ஆன்மீகம் தான், ஸ்பிரிச்சுவல். இது யாருக்கும் எதிரானதல்ல. என் தர்மத்தை, என் பாரம்பரியத்தை, என் பண்பாட்டை, என் ஆலயத்தை, என் கடவுள்களை அதனுடைய பொலிவு குறையாமல் புகழ் மங்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு இந்துவும் நினைத்தால் அது இந்து சக்தி. அதை உருவாக்குறதுக்கு தான் இது மாதிரியான கூட்டம். அப்படி இல்லைன்னா இவங்க பேசிட்டே இருப்பாங்க. தமிழ்நா இந்துன்னு யாருமே இல்லைம்பா, தமிழர் மெய்யியல் தனிம்பா. அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, தமிழர் மெய்யியல் தனி. கிருஷ்ணன்னு சொன்னா அது வட இந்திய திணிப்பு, மாயோன்னு சொன்னா அது தமிழர் மெய்யியல், கார்த்திகேயன்னு சொன்னா அது வேற வடமொழி திணிப்பு, ஆரிய நாகரிகம், ஆரிய கடவுள். முருகன்னு சொன்னா அது தமிழ் கடவுள். என்னென்னமோ சொல்லி குழப்பம். நம்மாலும் வாயில் ஐ ஐஸ் புருட்டை வச்சுக்கிட்டு இப்படியே கேட்டுட்டு நல்லா தானே சொல்றாரு அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பான். இன்னைக்கு இந்த தவத்திரு அடிகளார்கள்லாம் ரொம்ப பெரிய கடமை இருக்கு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் கூட ஆதீனங்களும் அடிகளார்களும் சரியான பதில் கொடுக்கணும். ஒரு காலத்தில் நாத்திகத்துக்கு எதிராக மாத்திரம்தான் பேசினாங்க நமது ஆன்மீக பெரியோர்கள், கடவுள் உண்டு இல்லை என்கிற கருத்துக்கு மறுப்பா. இன்னைக்கு அதை தாண்டி அவன் கடவுள் இல்லை என்று சொல்றது இல்லை, இது தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான்.
தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கிலே முருக பக்தர்கள் இங்கே கூடி முருகன் அருள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் சில முருகன் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் அதிகமாக குறைக்கின்றன. ஏன்னு சொன்னா, இங்க அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்லி இருக்கணும்? முருகன் மாநாடு நடக்குது, முருக பக்தர்கள் மாநாடு, எல்லாரும் அங்க போங்கன்னு. ஏன்னா நீ யாருக்கு மந்திரி? ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரி. ஆனா அவர் சொல்றாரு இது சங்கிகள் மாநாடா. நான் கேட்கிறேன், ஆமா நாங்கெல்லாம் சங்கிகள், நீங்கெல்லாம் மங்கிகள். அறிவு வேண்டாம். நான் கேட்கிறேன், நாங்க நடத்தின மாநாடு பழனியில, அதுதான் முருக பக்தர் மாநாடுன்னு சொல்றாரு. அதுல இறுதியாக பேசியது யார்? உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இது ஆன்மீக மாநாடு அல்ல. என் வார்த்தையா இது? இல்ல, இதை சொன்னது உதயநிதி ஸ்டாலின். நீங்க நடத்தின மாநாடு ஆன்மீக மாநாடு அல்லனா அது என்ன மாநாடு? நாத்திக மாநாடு, திக மாநாடு, திமுக மாநாடு, ஹிந்து விரோதிகள் மாநாடு நீங்க நடத்தினது. இது முருக பக்தர்கள் மாநாடு. நாங்க அரசியலே பேச விரும்பல, எங்களை கம்பல் பண்றீங்க. நீங்க சொல்றீங்கல்ல பவன் கல்யாண் வர்றாருன்னு, ஏன்னு கேக்குறீங்க. இந்த அல்லோலியா பாபு கேக்குறாரு ஏன் பவன் கல்யாண் வர்றாருன்னு. நான் கேட்கிறேன், திரு பீட்டர் அல்போன்ஸ் தமிழர் தானே, ஒத்துக்கிறீங்களா? பீட்டர் அல்போன்ஸ் தமிழரா இல்லையா? அமீரு ஜவாஹிருல்லா, சாலூர் ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. முருகப்பெருமான் தமிழ் கடவுள். திருச்செந்தூர்ல நடக்கிற முருகப்பெருமானின் குடமுழுக்களை இவங்க எல்லாரும் வந்து நின்று திருநீர் பூசி சாமி கும்பிடுவாங்களா? நான் கேட்கிறேன், திருமாவளவன் என்கின்ற ஒரு தீய சக்தி முஸ்லிம்களை வச்சுக்கிட்டு இந்த முருக பக்தர் மாநாடை எதுக்குறாராம். அந்த முஸ்லிம்கள் இங்க வந்து முருகனை கும்பிடுவாங்களா? இங்க வர வேண்டாயா. திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்கு நடக்குது, அதுல கும்பிடுவாங்களா உன் கூட வந்து நின்னவங்கெல்லாம்? ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழர்கள்னு சொன்னா அது இந்துக்கள் தான். ஏன்னா தமிழ் கடவுளை ஏற்றவர்கள் மாத்திரமே தமிழர்கள், மற்றவர்கள் தமிழர்கள் அல்ல. ராஜா சொல்லல, திருமாவளவன் சொல்றாரு. ராஜா சொல்லல, சேகர் பாபு சொல்றாரு. தமிழ் கடவுள் முருகனை ஏற்காதவர்கள், தமிழ் கடவுள் முருகனை கும்பிடாதவன் எவனும் தமிழன் இல்லைன்னு சொல்ற தைரியம் இந்த அல்லேலியா பாபுவுக்கு, சேகர் பாபுவுக்கு வருமா? ஆகவே முருக பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள், தினந்தோறும் வருகிறார்கள். இந்த தீய சக்திகளுக்கு பதில் அளிப்பார். முருகப்பெருமானே தீய சக்தியை சூரனை சம்ஹாரம் செய்யறதுக்காக அவதாரம் பண்ணாரு. பார்வதி அம்மாளிடம் வேல் பெற்றார். அதனால சொல்றேன்னா, அரசியல்ல கூட தீய சக்தி இருந்தால், ஹிந்து விரோத சக்தி இருந்தால் அதை அழிக்க வேண்டியது தர்மத்தை மதிக்கின்ற ஒரு ஒரு குடிமகனுக்கும் பணி. அதனால நீங்க எல்லாரும் ஆன்மீக மாநாடு இல்லைன்னு சொன்னது உதயநிதி, ராஜா இல்லை. ஆன்மீக மாநாடு இல்லைன்னா என்ன அர்த்தம்? நாத்திக மாநாடு. ஆஸ்திக மாநாடு இல்லைன்னா நாஸ்திக மாநாடு. ஆகவே நீங்கள் விரோதிகள், முருகனின் எதிரிகள், தமிழ் பண்பாட்டின் எதிரிகள். நான் கேட்கிறேன், பவன் கல்யாண் அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? மீரு எவரண்டின்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவை. மீரு எவரண்டி? பதில் செப்பண்டி. என்ன ஏமாத்துறீங்க? மொழியால தமிழ் மக்கள் இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்களா? துரோகிகள், முருகனின் எதிரிகள். அதனால சொல்றேன் நான் சேகர் பாபுவுக்கு, கபர்தார், அதிகம் பேசினால் அதே மாதிரி வார்த்தையில பதிலடி கிடைக்கும்னு இந்த அல்லேலியா பாபுவை எச்சரிக்கிறேன். நீங்க பழனியில மாநாடு நடத்தினீங்க, யாராவது எதிர்ப்பு சொன்னமா? உங்களுக்கே எரியுது இப்ப இந்த கூட்டத்தினால, புரியுதா இப்ப? அதனால இதை கான்ட்ரவர்ஷியல் ஆக்கி இருக்கிறது திராவிடியன் ஸ்டாக் தீய சக்திகள், ஹிந்து விரோதிகள். நீங்க அதிகம் பேசுனீங்க, அதே பாணியில பதிலடி கொடுப்போம். ஏன்னா உங்கள்கிட்ட நீங்க இடுற திருநீரு போலி, இந்துக்களை ஏமாத்த. அதனால சொல்றேன் நான். ஏன்னா உங்க சின்ன எசமா நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்னப்ப உமக்கு சாமியே சரணமையப்பா வல்ல வாயில என்ன வந்தது? அல்லேலுயா. நீ எல்லாம் கிரிப்டோ, இந்து மதத்தின் எதிரிகள், அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். இப்ப நீதிமன்றம் தெளிவா சொல்லி இருக்கு, நீங்க இந்த அனுமதிங்கிற பேர்ல இந்துக்கள் வர்றத தடை செய்யக்கூடாதுன்னு. அதையும் மீறி யாராவது தடுத்தா திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அப்படி தடுக்கிற ஒரு ஒரு அதிகாரியும் குடும்பத்தோட அழியணும்னு ஆண்டவனை வேண்டதை தவிர எங்களுக்கு வேற கதி இல்லை. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அதைத்தான் நாங்க செய்வோம். இது இருபத்தி ஆறு மே வரை தொடரும். அப்புறம் whole D M K ministry will be in jail. திமுகங்கிற கட்சி அழிஞ்சு போகும். ஏன்னா இது நம் பண்பாடு கலாச்சாரத்தின் எதிரிகள், கொள்ளையர்கள். அதனால இந்துக்கள் ஒன்பது மாசம் பொறுத்துக்குவோம். ஓட்டு போடும் பொழுது ஞாபகம் வச்சுப்போம். நான் எல்லா மத பழக்க வழக்கத்தையும் மதிக்கிறவன். ஏன்னா சாமி உண்டுன்னு சொல்லிட்டா எல்லா சாமியும் உண்டு தானே, அதை நம்புறவன் நான். ஆனா ரம்சான் கஞ்சி கடைசி சொட்டு குடிக்கிற வர நக்கி நக்கி குல்லா போட்டுண்டு தானே இருக்க. அப்ப முருகன் கோயில்ல வச்ச திருநீரை அழிப்பாங்களா? ஹிந்து விரோதி இல்லையா? இதை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நீ அழிச்சதுனால வருது. கடைசி சொட்டு கஞ்சி வர குல்லாவை அவுக்கிறியா?